கனல் கக்கும் அனலுரை. விடுதலைப் போராட்ட கூட்டங்களில் அனல் பறக்க கனல் கக்கும் கருத்துரையாற்றி கூடும் கூட்டத்தில் பாதி பேரை கவர்ந்து விடுதலை வேள்வியில் குதிக்க வைத்த குன்றா தீபம் ஜே நன்னா சாஹிப்பின் அறுபத்தி இரண்டாவது நினைவு நாள் இன்று ஏழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. நன்னா சாஹிப் karur இல் பழக்கடை வைத்திருந்த ஜமீன் சாஹிப்பின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் பிறந்தார். நன்னா சாஹிப் விடுதலை இயக்கத்தில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையுடன் இணைந்து செயல்பட்டார். karur இல் ஒத்துழையாமை இயக்கத்தை தீவிரப்படுத்தினார். அமராவதி ஆற்றங்கரையில் நாமக்கல் கவிஞரும் நன்னா சாஹிப்பும் இணைந்து ஏராளமான எழுச்சி கூட்டங்களை நடத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மக்களிடமிருந்து திலகர் நினைவு நிதி திரட்ட அகில இந்திய காங்கிரஸ் அறிவித்தது. karur இல் நாமக்கல் கவிஞர் கவிஞர் கந்தசாமி செட்டியார், ராமசாமி ஐயர், nanna sahib ஆகியோர் இணைந்து பெரும் தொகையை திரட்டினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு karur இல் சட்ட மறுப்பு இயக்கத்தை முன்னின்று நடத்தியதாக nanna sahib கைது செய்யப்பட்டார். ஆறு மாதங்கள் கடுங்காவல் தண்டனை பெற்றார். விடுதலை இயக்கத்தில் தீவிரமாக ஈடுபட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் பாதுகாப்பு சட்டப்படி கைதாகி திருச்சி மற்றும் அலிபுரம் சிறைகளில் ஒன்பது மாதங்கள் கடுங்காவல் தண்டனை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் Nanna Sahib, S Havasyam, T S Arunachalam, Ariyalur Sabapathi ஆகியோரை கைது செய்தனர். nanna sahib ஒரு ஆண்டு ரெண்டு மாதங்கள் இருபத்தி நாலு நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். nanna sahib காவல்துறையின் கடுமையான குண்டாந்தடி தாக்குதலுக்கு உள்ளானார். உடல் முழுவதும் காயங்கள், சிறை சித்திரவதை, உடல் உருக்குலைந்தது. குடும்பத்தினருடன் விடுதலை இயக்கத்தில் ஈடுபட்ட nanna sahib ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இறந்தார்.